ஹாய் கைஸ், நான் ஜெடி. ரீசெண்டா இன்னைக்கு மார்னிங் சென்னை சிவானந்தா சாலையில டிவிகே தளபதி விஜயண்ணாவுடைய தலைமையில மிகப்பெரிய ப்ரோட்டஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எஸ், கொஞ்சம் டேஸ்க்கு முன்னாடி நடந்த அஜித் குமார் கேஸோடைய ஜஸ்டிஸ்க்காகவும் அதே போல கடந்த நாலு வருஷத்துல போலீஸோடைய கஸ்டடியில லாக்அப் டெத் ஆகின இருபத்தி நாலு பேருக்கும் சேர்த்து அவங்களுக்கும் ஜஸ்டிஸ் வேணும்னு ப்ரோட்டஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரோட்டஸ்ட்ல விஜயண்ணாவுடைய ஸ்பீச் கொஞ்ச நேரம் மட்டும் தான் இருந்துச்சு. பட் அவர் பேசின எல்லாமே யாருக்கு போயிட்டு சேரணுமோ அவங்களுக்கு கரெக்டா போய் சேர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு.
அதே போல அடுத்த புரோட்டஸ்டா பரந்தூர் மக்கள் கூட சேர்ந்து விஜயண்ணா அவங்களுக்கும் ஜஸ்டிஸ் வாங்கி கொடுப்பாருன்னு நம்புறேன். அதே போல அடுத்த மாசம் டிவிகே உடைய செகண்ட் மாநாடு மதுரையில தான் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. அது முடிஞ்சதும் செப்டம்பர் மந்த்ல இருந்து மக்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போறாருன்னு சொல்லியிருக்காங்க. சோ வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் உண்மையாவே ஒரு ஃபயரான எலெக்ஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு சிஎம் ஆகுவாங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.